இமயம் சூப்பர் மார்க்கெட் இது எங்கே இருக்குதுன்னா, அதிராம்பட்டினத்தினுடைய சேர்மன்வாடியிலேருந்து நேரையாக தட்டாத்திற்கு திரும்பக்கூடிய பகுதிக்கு முன்பகுதியிலேயே இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நல்லா நல்லா இருக்கீங்களா? இமயம் சூப்பர் மார்க்கெட் இது வந்து நம்ம சேர்மன்வாடியிலேருந்து நேரையாக வளையும் பகுதிக்கு முன்னாடியே இருக்குது. இது வந்து ஏற்கனவே சேர்மன்வாடி தொட்டு இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து இடமாற்றம் செய்யப்பட்டு நல்லா ப்ராடாக பெருசாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு அட்வான்டேஜ், எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கி புயல் வேறு எச்சரிக்கை விடுத்துட்ருக்காங்க. பொதுவாக தஞ்சாவூர் மாவட்டம், டெல்டா மாவட்டத்துக்கு புயல் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ நாம் என்னன்னா, நமக்கு அத்தியாவசிய பொருள் தேவைப்படும். இங்கே ஒரு இப்போ இந்த கடையோட அட்வான்டேஜே என்னன்னா, சுபுகு தொழுதவொன்னே திறந்துடுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் காலையில் நமக்கு தேவையான பொருட்களை உடனே வந்து இங்கே வாங்கிக்கிடலாம். இது ஒரு கடைக்குள்ள பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த புயல் எச்சரிக்கை வேறு இருக்கிறதுனால மக்கள் வந்து தேவையான பொருட்களை வந்து இங்கே சேமித்து வாங்கி சேமித்து வச்சுக்கிடலாம். நம்ம வந்து புயலோ மழையோ இருக்கும் பொழுது நம்ம வாங்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ இங்கே இப்போதைக்கு மழை இல்லை, லேசாக தான் காற்று அடிச்சிட்டு இருக்குது. இன்றைக்கி காலையில் ஒரு 7:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே மக்கள் வந்து உடனே இப்போ தேவையான பொருட்களை இங்கே வந்து வாங்கிக்கிட்டு நம்ம பாதுகாப்பாக வீட்டிலே இருந்துக்கிடலாம். இன்றும் நாளையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லியிருக்கிறாங்கங்கிறதுனால நாம் இதை நம்ம கடைப்பிடிக்கிறது நல்லது. இது நம்ம இப்போ தெருவுக்குள்ளே இருக்குது, பாதுகாப்பான ஒரு ஏரியாவிலே இருக்குது. அதனால் பெண்கள் கூட வந்து பொருட்களை வாங்கிக்கிடலாம் ஈஸியாக. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ போட்டானு.